நம் வாழ்வில் கிடைக்க முடியாத பெரும் செல்வம் நாம் வீணாக கழிக்கும் ஒவ்வொரு வினாடியும் தான். என்றும் நினைவில் கொள்ளுங்கள், மனிதனாக பிறந்தவன் பயனின்றி அழியக்கூடாது. நல்ல குறிக்கோளை அடைவதற்காக தொடர்ந்து முயலும் மனிதனின் செயல்பாடே பிற்காலத்தில் அனைவரும் படிக்கும் வரலாறாக மாறுகிறது. நம் உழைப்பு தான் எல்லா செல்வங்களுக்கும் மதிப்புகளுக்கும் மூலதனமாக இருக்கிறது. என்னை யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லையே என்று நீங்கள் ஏங்கும் ஒவ்வொரு தருணத்திலும் உங்களை நீங்களே இழந்து கொண்டிருக்கிறீர்கள். நாம் எப்பொழுதும் காரணங்களும் விளக்கங்களும் சொல்லிக்கொண்டே இருந்தால் எந்த ஒரு லட்சியத்தையும் நம்மால் அடையவே முடியாது. முதலாளித்துவ சமூகத்தில் பணத்திற்கு மதிப்பு இருக்கும், ஆனால் அதை நம்பியிருக்கும் மனிதர்களுக்கு மதிப்பே இருக்காது. எப்பொழுதும் கற்றவர்களிடம் கற்பதை விட கற்றுக்கொண்டிருப்பவர்களிடம் கற்றுக்கொள். அன்பு நிறைந்த பெண்ணிடம் காதல் கொள்வது ஒரு மனிதனை மறுபடியும் மனிதனாக்குகிறது. பிரச்சனைகளின் வீரியம் அதிகரிக்கும் போதுதான் அதிலிருந்து வெளிவருவதற்கான எளிமையான வழிகள் நம் கண்களுக்கு தெரிய தொடங்கும். எப்பொழுதும் உங்கள் நிலைமையை மட்டும் மாற்றினால் போதாது, நீங்களும் மாற வேண்டும். ஒரு எழுத்தாளர் வாழ்வதற்காகவும் எழுதுவதற்காகவும் பணம் சம்பாதிக்க வேண்டும். ஆனால் அவர் பணம் சம்பாதிக்கும் நோக்கத்திற்காக வாழவும் எழுதவும் கூடாது. பல பயனுள்ள பொருட்களின் உற்பத்தி பல பயனற்ற மக்களை உருவாக்குகிறது. உங்களை மகிழ்விக்கும் நபர்களை உங்களை சுற்றி வைத்திருங்கள். உங்கள் மீது உண்மையான அக்கறை கொண்டவர்களை உங்கள் வாழ்க்கையில் வைத்திருப்பது மதிப்பிற்குரியது. எப்பொழுதும் கல்வியின் வேர்கள் கசப்பானவை, ஆனால் அதன் பழங்கள் இனிப்பானவையாக இருக்கும். எப்பொழுதும் புத்திசாலிகளைப் போல சிந்தியுங்கள், ஆனால் சாதாரண நபர்களைப் போல பேசுங்கள். உங்களை நீங்களே அறிய உங்களுடன் நீங்களே நேரத்தை செலவிட வேண்டும். தனியாக இருப்பதற்கு நீங்கள் பயப்படக்கூடாது. உங்களை நீங்களே அறிவதே ஞானத்தின் தொடக்கமாகும். மேன்மை என்பது ஒரு விபத்தல்ல, அது எப்போதும் உயர்ந்த எண்ணம், நேர்மையான முயற்சி மற்றும் புத்திசாலித்தனமான செயல்பாட்டின் விளைவாகும். எப்பொழுதும் தன் எதிரிகளை வெல்பவனை விட தன் ஆசைகளை வெல்பவனே தைரியமானவன். நாம் ஒரு இலக்கை அடைய முயற்சிக்கும் போது மட்டுமே நம் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக இருக்கும். அனுபவம் வாய்ந்த இளைஞர்கள் என்று யாருமே இல்லை, காலமே அனுபவத்தை உருவாக்குகிறது. தைரியமே அனைத்து நல்லொழுக்கங்களுக்கும் தாய். ஏனென்றால் அது இல்லாமல் நீங்கள் மற்றவற்றை தொடர்ந்து செய்ய முடியாது. எப்பொழுதும் இயற்கை ஒரு நோக்கம் இல்லாமல் எதையுமே உருவாக்காது. இது போன்று பல வாழ்க்கை பொன்மொழிகளை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். இது உங்கள் Survey Mind channel. நன்றி, வணக்கம்.